குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் நல்லாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைய தகவல், திருமணமாகாத நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்களின் உபகிரகங்கள். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அவர்களின் உபகிரகங்கள் மறைமுகமாக உதவி செய்யும். 9 கிரகங்கள் மட்டும் கூலிகனை கொண்டு மட்டுமே நாம் பலன்களை சொல்கிறோம். ஆனால் 9 கிரகங்களின் அதிபதிகளுக்கும் துணையாக 9 உபகிரகங்கள் வேலை செய்யும். அவற்றோட பட்டியலை நம்ம இங்கே கீழே பார்க்கலாம். கிரகங்கள்: சூரியன் உபகிரகங்கள் காலன், சந்திரன் உபகிரகம் பரிவேடன், செவ்வாய் உபகிரகம் தூமன், புதன் உபகிரகன் அர்த்தப்பிரகணன், குரு உபகிரகம் யமகண்டன், சுக்கிரன் உபகிரகம் யாமசுக்கிரன், சனி உபகிரகம் குளிகன், ராகு உபகிரகன் வியாதிபாதன், கேது உபகிரகம் தூமகேது. ஒரு ஜாதகத்தில் 1, 2, 4, 7, 12 அனைத்து பாவங்களும் நல்லாக இருந்தும் திருமணமாகாத நிலையில் யாரேனும் இருந்தால் இந்த தூமனோட நிலையை கண்டிப்பாக பார்க்கணும். அதாவது செவ்வாயோட உபகிரகமான தூமனின் நிலையை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.